கடந்த சில தினங்களாகவே jayam ravi Aarthi விவாகரத்து தொடர்பான பேச்சுக்கள் தான் சமூக வலைதளங்கள்ல அதிகமாக பேசப்பட்டு வருகிறது. சொல்ல போனா விவாகரத்துக்கு இதுதான் காரணமாக இருக்கும், இல்லை அதுதான் காரணமாக இருக்கும் அப்படின்னு நிறைய வதந்திகளுமே பரப்பப்பட்டு வருகிறது. இந்த நிலையில தான் jayam ravi தற்போது ஒரு பேட்டி அளித்திருக்கிறார். அது முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது.
Live and let live. வாழு வாழ விடு, யாரையும் இதில் இழுக்காதீங்க.
jayam ravi 2009ஆம் ஆண்டு ஆர்த்தி என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இந்த ஜோடிக்கு 2 மகன்கள் இருக்கிறார்கள். jayam ravi தற்போது பிரதர், காதலிக்க நேரமில்லை ஆகிய 2 படங்கள்ல நடிச்சு முடிச்சிருக்கிறார். திருமணமாகி 15 ஆண்டுகள் ஆன நிலையில தற்போது இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக தன்னுடைய மனைவி உடனான திருமண வாழ்வில் இருந்து விலகுவதாக கடந்த செப்டம்பர் மாதம் 9ஆம் தேதி jayam ravi அறிவித்திருந்தார். jayam ravi தன்னுடைய மனைவியை விவாகரத்து செய்வதாக அறிவித்த பிறகு அதற்கு ஆர்த்தி jayam ravi எடுத்த முடிவு அவருடைய தனிப்பட்ட முடிவு எனவும் எனக்கு அவர் தன்னை விவாகரத்து செய்ய போவதே தெரியாது எனவும் தெரிவித்திருந்தார். அவர் என்னிடம் கலந்து ஆலோசிக்கவில்லை. நான் என்னுடைய கணவரோடு பேச வேண்டும் என முயற்சி செய்கிறேன், ஆனால் அதற்கான சூழ்நிலைகள் ஏற்படாமல் தடுக்கப்படுகிறது என ஆர்த்தி தெரிவித்திருந்தார். இதன் பிறகுதான் ஜெயம் ரவிக்கும் பாடகி ஹெனிஷா பிரான்சிக்கும் பழக்கம் இருப்பதால் தான் அவருடைய மனைவியை பிரிய முடிவெடுத்தார் என நிறைய வதந்திகள் பரவியது. யார் இந்த ஹெனிஷா பிரான்சிஸ் அப்படிங்கறத பத்தி பார்க்கிறப்போ சமீபத்துலதான் ஒரு ஆல்பத்தை பாடியிருந்தார். அந்த ஆல்பத்தை நடிகர்கள் jayam ravi, ஜீவா மற்றும் விஜய் ஆண்டனி வெளியிட்டார்கள். இது மட்டுமல்ல, ஜெயம் ரவியின் தீவிர ரசிகை எனவும் தன்னுடைய பாடலை பொன்னியின் செல்வன் நடிகர் வெளியிட போகிறாரா என ஷாக் ஆகிவிட்டேன் என சமீபத்தில் அவர் ஒரு பேட்டியில தெரிவித்திருந்தார். jayam ravi ஆர்த்தி விவாகரத்து தொடர்பான பல்வேறு விமர்சனங்கள் எழுந்து வரும் இந்த நிலையில அவர் ஒரு பேட்டி அளித்திருக்கிறார். அந்த பேட்டியில ஒரே ஒரு விஷயம்தான் சொல்ல விரும்புகிறேன். வாழு வாழ விடு. யார் யார் பெயரோ என்னுடைய விவாகரத்து பிரச்சனையில சேர்த்து வைத்து பேசுகிறார்கள். தனிப்பட்ட வாழ்க்கையை தனிப்பட்ட வாழ்க்கையாக பார்க்க விடுங்கள் என பேசியிருக்கிறார். மேலும் ஹெனிஷாவின் பெயரை எல்லாம் இதில் சேர்த்து வைத்து பேசுகிறார்கள். பாடகி ஹெனிஷா 600 மேடை நிகழ்ச்சிகள்ல பங்கேற்றிருக்கிறார். நிறைய உயிர்களை காப்பாற்றியவர். அவர் ஒரு சிறந்த மனநல மருத்துவர். அவரோடு சேர்ந்து ஒரு ஹீலிங் சென்டர் ஆரம்பிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எண்ணம் என தெரிவித்திருக்கிறார். அதனை கெடுக்கவும் முடியாது எனவும் சொந்த பிரச்சனையில் தேவையில்லாமல் எல்லோரையும் இழுக்காதீர்கள் என மனம் நொந்து அவர் ஒரு பேட்டியை அளித்திருக்கிறார். தற்போதெல்லாம் சினிமாவில் இருக்கக்கூடிய யாரோ ஒருவருக்கு விவாகரத்து ஏற்படுகிறது அப்படின்னு என்றால் அதனை பற்றிய பேச்சுக்கள் தான் சமூக வலைதளங்கள்ல அதிகமாக பேசப்பட்டு வருகிறது, விமர்சனம் செய்யப்பட்டு வருகிறது. ஒருவரினுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நிகழ்வு என்றாலுமே அதனை ஒரு பெரிய பேசு பொருளாக மாற்றி அதற்கு இதுதான் காரணமாக இருக்குமோ என சமூக வலைதளங்களிலே நிறைய கமெண்ட்ஸ்களை பார்க்க முடிகிறது. இதனால் சம்பந்தப்பட்டவர்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுவார்கள் என்பதை கூட நினைத்து கூட பார்க்காமல் நிறைய வதந்திகள் பரப்பப்பட்டு வருகிறது. இந்த நிலையில தற்போது ஜெயம் ரவியினுடைய இந்த பேட்டி கவனம் பெற்றிருக்கிறது.
நான் மைக்கு கீழே கீழே வந்துட்டீங்க. எல்லாம் எல்லாம் நான் ஒன்றே ஒன்று தான் சொல்ல விரும்புகிறேன். Live live and let live. வாழ வாழ விடு, யாரையும் இதில் இழுக்காதீங்க. அது எதோ பேர்லாம் சொல்லி எதோ பண்ணுறாங்க, அப்படி பண்ணாதீங்க. பர்சனல் லைஃப்பை பர்சனல் லைஃபாக இருக்க விடுங்க. கெனிஷான்லாம் வந்துட்டு 600 ஸ்டேஜ் ஷோ பாடினவங்க, அவங்கெல்லாம் தனியாக நின்று வந்தவங்க, பல உயிரை காப்பாற்றின ஒரு ஹீலர் அவங்க. அவங்க ஒரு லைசன்ஸ் சைக்காலஜிஸ்ட். அவங்களெல்லாம் அப்படிலாம் இழுக்காதீங்க. நானும் அவங்களும் ஒரு ஃப்யூச்சரில் ஒரு ஹீலிங் சென்டர் ஆரம்பிக்கணுன்றதான் எங்களுடைய நோக்கம். பல பேருக்கு உதவணுன்றது தான். அதை கெடுக்காதீங்க, அதை யாரும் கெடுக்கவும் முடியாது. தேவையில்லாமல் எல்லாத்தையும் இழுக்காதீங்க. Thank you. Okay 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 okay.